Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்றைக்கி ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் ஒரே மாவில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம கோதுமை மாவில் ஹெல்த்தியாக நம்ம இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மூணு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். சூடான எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடான எண்ணெய் ஊற்றி நம்ம பிணையிறனால இந்த சீடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மாவு வந்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த மாவை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இப்போ நம்ம இனிப்பு சீடை செய்கிறதுக்கு இந்த கப்புக்கு நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை அரை கப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு அரை கப்பு. ரெண்டு கப்பு மாவு எடுத்திங்கன்னா அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு பவுடராக இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்க்கறதுனால நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த இனிப்பு சீடை. தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. இதோட நம்ம ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையும் சேர்த்து நல்லா மாவு பிணையிறனால நல்லா கோதுமை பிஸ்கெட் மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்ற நல்லா கெஜரா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மாவு ரெஸ்ட்டில் விட்ருங்க. விட்டுட்டு நல்லா உருண்டையாக இப்படி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு சீடை செய்ய போகிறோம். இதில் சீப்பில் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த இதுக்குன்னு ஒரு சீப்பு வச்சுக்கோங்க. இது பெரிய பல்லில் இது மாதிரி மாவை நல்லா அழுத்தம் பண்ணி வச்சுட்டு இப்படி மெதுவாக எடுங்க. இது ஒரு ஷேப்பாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். சீப்பில் பண்ணும்போது மாவு வந்து சீப்லேயே ஒட்டிக்கிச்சுன்னா கோதுமை மாவு கொஞ்சம் தடவி விட்டுட்டு பண்ணுங்கள். நல்லா இது ஒரு ஷேப்பாக இருக்கும். பசங்களுக்கும் சாப்பிடும்போது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது மாதிரி சீப்பில் நல்லா அழகாக நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டுன்னு நம்ம இது ஒவ்வொன்றா போட்டுடலாம். மொத்தமாக போட்டுறாதீங்க, ஒவ்வொன்றா தான் போடணும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். இது ந நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வரும்போது எடுத்துருங்க. ரொம்ப டார்க்காக வர மாதிரி எடுக்காதீங்க, அப்போனா கருகிடும். இது மாதிரி லைட் ப்ரௌனாக வரும்போது எடுங்க. முட்டை சேர்க்காம பண்ணுறவங்க கூட நீங்கள் பண்ணலாம். முட்டைக்கு பதிலாக பட்டர் வந்து கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பண்ணிங்கனாலும் இதே டேஸ்ட்டு கிடைக்கும்.
இது சாப்பிட நல்லா கஜரா மாதிரியே இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எவ்வளோ சீடை செஞ்சுருக்கோம் பாருங்கள். கோதுமை மாவில் ரொம்ப ஹெல்த்தியான சீடை செஞ்சுருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மைதா மாவில் கூட இதே மாதிரி செய்யலாம். அடுத்தது நம்ம இப்போ கார சீடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாவை வந்து இது மாதிரி நல்லா தனித்தனியாக இப்படி எடுத்துக்கிட்டேன் உருண்டைகளாக. இது மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. நல்லா தின்னாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப தடிசாக உருட்ட வேண்டாம். நல்லா மெலிசாக உருட்டிட்டு இது மாதிரி கட் பண்ணி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிட்டுன்னு ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். மொத்தமாக போட்டுட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நல்லா இது மாதிரி கலர் நல்லா வந்துட்டுன்னு எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா காரமாக இருக்கும். நல்லா டீக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நம்ம ஹெல்த்தியாக கோதுமை மாவில் ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். காரச்சீடை, இனிப்பு சீடை செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.